ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தோன்னா நம்ம மணி வந்து மாயாவுக்கும் சீனுவுக்கும் சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. இருந்தாலும் சீனு மாயாவை புரிஞ்சிக்காம அவங்க பாட்டுக்கு படுத்து தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில் காமிக்கிறாங்க. ரகுராம் வந்து நம்ம தனா பேரில் வந்து பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க போல இருக்கு. உடனே அந்த ஆஃபீஸரும் ரெடியான பாஸ்போர்ட்டை எடுத்துட்டு நேராக ரகுராமோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. அங்கே பார்த்தோன்னா பாஸ்போர்ட்டில் வந்து தனலட்சுமி கதிர்வேலு அப்படின்னு இருக்கு. இதை பார்த்து நம்ம ரகுராம் செம்ம டென்ஷன் ஆகி, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, என் பொண்ணு பேருக்கு பக்கத்தில் என்னோட பேர் தான் இருக்கணும், யாரை கேட்டு அவனோட பேரை போட்டீங்க அப்படின்னு போது, சார் திருமணம் முடிச்சா அவங்க அவங்களோட ஹஸ்பண்ட் பேரை தானே போடணும் அப்படின்னு வந்திருக்கிற ஆஃபீஸர் கேட்டதும், இல்லை அது முடியாது, இந்த பேரை நானே நிரந்தரமாக இல்லாமல் பண்ணுறேன், இந்த பாஸ்போர்ட்டை தூக்கி எறிஞ்சிட்டு என் பொண்ணுக்கு வேற ஒரு பாஸ்போர்ட் ரெடி பண்ணிட்டு வாங்க, அதில் என்னோட பேர் இருக்கணும் அப்படின்னதும் உடனே அந்த ஆஃபீஸரு சரி சார் அப்படியே பண்ணிடுறோம் அப்படின்னுட்டு அந்த பாஸ்போர்ட்டை எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ நம்ம ரகுராம் வீட்டில் இருக்கிற எல்லாரும் தனாவுக்கு தான் ஆதரவாக பேசுகிறாங்க. ஆனால் என்னென்ன நியாயம், இப்போ எப்படி இருந்தாலும் தனாவோட புருஷன் கதிர் தான், அப்படி பார்த்தா கதிர்வேல் என்னன்னு தானே போடணும் அப்படின்னதும் சிவா எல்லாம் தெரிஞ்சும் நீயம்மா எப்படி பேசிட்டு இருக்க, இங்கே பாருங்க ஞாபகம் இருக்கா, கோவிலில் காசு வட்டி தனா கதிரை பிரிக்கலைன்னாலும் நான் கோர்ட்ஸில் லீகலாக போய் எப்படியாச்சும் இவங்களுக்கு விவாகரத்து கொடுத்து பிரிக்கிற ஐடியால தான் இருக்கா அப்படின்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏங்க என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க, எவ்வளோ விஷயம் நடந்தும் ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு ஜானகி கேட்கும்போது, இங்க பாரு நீ பேசாத, இந்த விஷயத்துல நீ தலையிடவே கூடாது, என் பொண்ணு வாழ்க்கை எப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு நான் தான் முடிவெடுப்பேன், என்கிட்ட இனிமேல் நீ பேசக்கூடாது, அதுவும் தனா கதிர் வாழ்க்கையை பற்றி பேசுறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது, இன்னைக்கு என் பொண்ணு வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாகி நிற்குதுன்னா அதுக்கு முழுக்க காரணம் நீ ஒருத்தி மட்டும்தான் அப்படின்னு சத்தம் போட்டுட்டு உடனே ரகுராம் என்ன பண்றாங்கன்னா வீட்டுக்கு லாயரை வர சொல்றாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோம்னா லாயரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அங்க பார்த்தோன்னா அவரு நம்ம ரகுராம் சொன்ன மாதிரி விவாகரத்துக்கு ரெடி பண்ணிட்டு தான் வந்திருக்காரு. இங்க பாருங்க சார், நீங்க சொன்ன மாதிரி நான் விவாகரத்து பண்றதுக்குரிய ஏற்பாடுகள் எல்லாத்தையும் பண்ணிட்டேன். ஆமா யார் யாரு விவாகரத்து பண்ண போறா அப்படின்னது, இதோ இதான் என் பொண்ணு தனலட்சுமி, அவர் ரெடியா இருக்கா, நான் சொல்ற பேச்சை மட்டும்தான் கேட்பான், இதான் அவன் அவ கழுத்துல தாலி கட்டின அந்த கதிர்வேலை இவனை தான் என் பொண்ணு விவாகரத்து பண்ண போறா அப்படின்னது. சரி சார், ஒரு அப்பாவா நீங்க சொல்றதை விட அவங்க ரெண்டு பேரும் அவங்க வாயால சொல்லணும், அப்போதான் அடுத்த கட்ட ப்ராசஸ் நான் பண்ண வேணும் அப்படின்னதும் உடனே நம்ம ரகுராம் ரகுராம் வந்து இங்க பாருமா, அதான் கேட்குறாருல, சொல்லுமா, அந்த கதிரை நான் விவாகரத்து பண்ண போறேன்னு சொல்லு அப்படின்னு போது, ஆமா என் அப்பா சொல்ற முடிவு தான் என்னோட முடிவு அப்படின்னு தனலட்சுமி சொல்லிடுறாங்க. சார் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு இதுல சம்மதமா அப்படின்னு கதிர்கிட்ட கேட்டதும் உடனே நம்ம மாயா ஜானகி எல்லாம் வேணாம் வேணாம் அப்படின்னு கண்ணை காமிக்கிறாங்க. உடனே நம்ம கதிரும், நான் இந்த வீட்டை விட்டும் அவங்களோட பொண்ணை விட்டு தான் போறது என் மாமாவோட ஆசைனா நான் அந்த ஆசைக்கு குறுக்கா நிக்க விரும்பல சார், எனக்கும் மாமா சொல்றது தான் சம்மதம் அப்படின்னதும் சரி சார் அப்ப நான் அடுத்த கட்ட ப்ராசஸ் நான் பண்றேன் அப்படின்னுட்டு அந்த ஆளும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இங்க பாருப்பா ரகு, இது கொஞ்சம் கூட சரியில்லைப்பா, ஆயிரம் தான் இருந்தாலும் இது நம்ம தனாவோட வாழ்க்கை, கோவில வச்சே தனா கதிர் வாழ்க்கை பிரியறதா இருந்தா பிரிஞ்சுக்கும், ஆனா அந்த கடவுளே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு தான் ஆசைப்படுறாரு, தப்பு பண்றவனுக்கு தண்டனை கொடுக்கலாம் தான், ஆனா இப்படி நிரந்தரமா கொடுக்கறது ரொம்ப தப்புப்பா, மன்னிப்புன்னதே கிடையாதா என்ன அப்படின்னு போதும், ஆமா நான் தான் சொன்னேன்ல, நான் சரியான முடிவு தான் எடுத்திருக்கேன், என் பொண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா நான் கல்யாணம் பண்ணி வைக்கேன், என் பொண்ணுக்கு என்ன இந்த ஊர் உலகத்துல மாப்பிள்ளை இல்லாமலாம் இருக்கான், அதனால இந்த விஷயத்துல யாரும் தலையிட வேணாம், இவன் இந்த வீட்டை விட்டு போனா தான் எனக்கு நிம்மதி அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் அங்கிருந்து போயிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா தனா ரூம்ல இருந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம கதிர் சீனு எல்லாம் வராங்க. பாத்தியாடா இங்க பாரு தனா, இப்பதான் உன் வாழ்க்கையில ஒரு நல்ல வசந்த காலம் பிறக்க போகுது அப்படின்னதும் தனா வந்து அழுதுட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு தனா, ஏன் அழுவுற அப்படின்னும் போது இந்த பக்கம் நம்ம மாயாவும் வராங்க. அங்க பார்த்தோம்னா கதிரும் ஒரு பக்கமா போயிடுறாங்க, தனாவும் ஒரு பக்கமா போயிடுறாங்க. இங்க பாரு என்னடா அப்படி பாக்குற, நீ நினைச்சிட்டு இருக்கியா தனா வந்து உன்ன மாதிரி கதிரை வெறுத்துட்டு இருக்கான்னு? அதெல்லாம் கிடையாது, தனாவும் கதிரும் லவ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, சொல்ல போனா ரெண்டு பேரும் வாழ்றதுக்கே முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னது. ஏய் அப்படிப்பட்ட பொறுக்கி கூட எப்படி அவ வாழ நினைப்பா? இங்க பாரு மாமா அடுத்த முடிவு தான் சரியான முடிவு, நானும் தனா வாழ்க்கை என் கண்ணு முன்னாடி கெட்டு போறத பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு கோவப்பட்டுட்டு சீனுவும் அங்கிருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம கதிர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஜானகியும் மாயாவும் ஆறுதல் சொல்றாங்க, இங்க பாரு நாங்க இருக்கும் வரைக்கும் உங்க ரெண்டு பேரையும் பிரிய விட மாட்டோம் கதிர், நீ எதை பற்றியும் யோசிச்சு மனசு போட்டு குழப்பிக்காத அப்படின்னு ஆறுதல் சொல்லிட்டு மாயா அங்கிருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரகுராமன் தான் அசிங்கப்படுத்தின விஷயத்தெல்லாம் புவனேஸ்வரி அவங்க வீட்டுல வந்து பசுபதி கிட்ட சொன்னதும் இந்த அளவுக்கு நடந்துருச்சாமா, இங்க பாருமா சும்மாவே விடக்கூடாதுமா, அந்த குடும்பத்தை நாம அசிங்கப்படுத்தியே ஆகணும் அப்படின்னு போதும், ஆமான்னு அந்த குடும்பம் அசிங்கப்படணும், முக்கியமா அந்த ரகுராம் ஜானகி நிம்மதியாவே இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த பக்கம் புவனேஸ்வரியை ரொம்ப மோசமா பேசிட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம தனா கதிர் இவங்க ரெண்டு பேருக்கு வந்து விவாகரத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிற விஷயம் நம்ம புவனேஸ்வரிக்கு தெரிய வருது. இதுக்கிட்ட புவனேஸ்வரிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அப்பாடா பாத்தியானே, இப்பதான் ஒரு கெட்ட செய்தியோட வந்தா அதுக்குள்ள ஒரு நல்ல செய்தி வந்துருச்சு. ஆனா கண்டிப்பா இந்த விவாகரத்து வாங்கியே கொடுக்கணும்னு இல்லை, அப்பதான் நம்ம அடுத்த காயை நகர்த்த முடியுங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த